வணக்கம். இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய ராஜதந்திர விளையாட்டுகள் நடந்துக்கிட்டு வருது. எதுக்காகனா, நடிகர் விஜய் அவர்களுக்கு கணிசமான அளவுக்கு ஒரு மக்கள் சக்தி செல்வாக்கு இருக்கிறது ஊர்ஜிதமாகி போச்சு. இப்போ அந்த சக்தியை செல்வாக்கை யார் பயன்படுத்திக்கிறது அப்படின்றது தாங்க இப்போ மிகப்பெரிய ஒரு போட்டி. மிகப்பெரிய ராஜதந்திர மூளைகள், மிகப்பெரிய ஒரு சாணக்கியர்கள்லாம் இப்போ களத்தில் இறங்கிட்டாங்க. விஜய் இதுக்கு அனுமதிப்பாரா, இல்லை மற்றவங்க சுயநலத்துக்கு இவர் பலிகடாவாரா, இல்லை இவர் விருப்பப்படி தன் பலப்படி அரசியல் செய்ய முடியுமா, அதுக்கு விடுவாங்களா அப்படின்னு தான் இந்த பதிவு. மிக முக்கியமான ஒரு பதிவு தான். விஜய் அவர்களை அரசியல் களத்துக்கு பாஜக அழைச்சிட்டு வந்ததுக்கு ஒரு பெரிய காரணங்குது என்னன்னா, திமுக கூட்டணிக்கு டேமேஜ் பண்ணணும். திமுக கூட்டணியில் பிஜேபி எதிர்ப்புன்ற ஒற்றை புள்ளியில் அனைத்து கட்சிகளும் இருக்குது. காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்டெல்லாம் இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் திமுக கூட்டணி இருக்குது. அது பிஜேபிங்கிற கூட்டணிக்கு வரமாட்டாங்க. அதனால் விஜய்ன்ற ஒரு ஃபேக்டர் நிறுத்தி அந்த கூட்டணியை டேமேஜ் பண்ணணும். அதன் மூலியமாக விஜய் தலைமையில் ஒரு பெரிய அணி அமைக்கணும், மூணாவதாக ஒரு அணி அமைக்கணும். அந்த அணிக்கு வந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகள், மதசார்பற்ற வாக்குகள், சிறுபான்மையரின் வாக்குகள், இதையெல்லாம் வந்து கொண்டு சேர்க்கணும். அப்படி சேர்க்கும்போது திமுக அணி பலவீனமாயிரும். பலவீனம் ஆயிடுச்சுன்னா அதிமுக, பாஜக ப்ளஸ் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டணிக்கு ஈஸியாக வின்னிங் சாய்ஸ் கிடச்சிரும். இந்த கணக்கு போட்டு தாங்க கொண்டாந்தாங்க அரசியலில். அவர் அவர் தலைமையில் ஒரு பெரிய அணி மூணாவதாக கட்டணும், இருதுருவ அரசியலை உடைக்கணும்னு தான் வந்தாங்க. இப்போ சமீபத்தில் வந்த எடுத்த ஒன்றிய அரசுடைய சர்வே படி திமுக அணி ஃபுல் ஸ்விங்கில் திருப்பி வரக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சு. இந்த கருத்து கணிப்பு வந்து அவங்க கையில் இருக்குது. அதனால் பிளானை சேஞ்ச் பண்ணிட்டாங்க, கேம் சேஞ்ச் ஆயிடுச்சு. விஜய் தலைமையில் தனியாக அமைக்கிறதை விட்டுட்டு அவரை கொண்டு வந்து அதிமுக பாஜக கூட்டணி இணைக்கிறதுக்கு தான் முயற்சி நடக்குது. அவர் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவரை தனியாக அணின்னு சொல்லி தான் நிற்க வச்சதுனால ஒத்துக்கிட்டாராம். இப்போ வந்து கூப்பிடும்போது சில இடைஞ்சல்கள், அதனால தான் இப்போ பல விளையாட்டுகள் நடக்குது, பல விதமான நிர்பந்தங்கள் கொடுக்குறாங்க இந்த நேரம். ஏன்னா பாஜக தன்னுடைய கொள்கை எதிரின்னு பிரகடனப்படுத்திட்டு அரசியல் மாநாட்டு முதல் மாநாட்டிலேருந்து பிரச்சார கூட்டம் வரைக்கும் சொல்லிட்டு முதல் எலெக்ஷன்லேயே போய் பிஜேபி கூட்டணி சேர்ந்தா மிகப்பெரிய கொள்கை ரீதியான தளர்வாயிடும். யாருக்கும் பதில் சொல்ல முடியாது. எந்த கட்சியுமே தன் கொள்கையை அறிவிச்சிட்டு முதல் க முதல் தேர்தலிலே போய் கொள்கை எதிரியோட கூட்டணி வைக்க மாட்டாங்க. இது மிகப்பெரிய சர்க்கிளாக போயிடும். ரெண்டாவது வந்து அரசியல் களத்தில் ஒரு மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவராக அறியப்படுகிற விஜய் எடுத்த உடனே கூட்டணிக்கு போனார்னா அவருக்கு இது மிகப்பெரிய மோசமான நகர்வாக போயிடும். ஏன்னா லாட்ரி சீட்டு வாங்குறவங்க கூட என்ன பண்ணுவான்னா முதல் ப்ரைஸ் விழுதான் தான் பார்ப்பான். அது கிடைக்கலன்னா ரெண்டாவது ப்ரைஸுக்கு செக் பண்ணுவான், அடுத்தபடி இறங்கி வருவான். எடுத்தவனே கூட்டணிக்கு போனால் அது நல்ல ஒரு நகர்வாக இருக்காது.
இது வந்து முதல்ல வந்து வைகோ அவர்கள் வந்தப்பவும் அவனும் இப்படியா தனியாக நின்று ஆழம் பார்த்தார். அதுக்கப்புறம் வேறு வேறு முடிவுக்கு நகர்ந்து போனார். விஜயகாந்த் அவர்கள் வரும்போதும் இப்படியே தான் தனித்து நின்று ஒரு ஓட்டு வங்கி கணக்கு பார்த்தாரு. ஓரளவுக்கு பத்து சதவீதம் வந்த பின்னாடி அரசியல் காலத்தில் மூணாவது பெரிய கட்சி அவர் நிரூபிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவர் யார் கூட சேர்றாரோ அவர் தான் ஆட்சின்ற அளவுக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் ஆனார். அதுக்கப்புறம் சறுக்கி போனது வேற. அதனால் முதல் கட்டம் முதலமைச்சராக தான் ட்ரை பண்ணுவாங்க. அது இல்லைன்னா தான் எதிர்கட்சிக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு வருவாங்க கூட்டணிக்கு. அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பார்க்க வேண்டியது செகண்ட் இன்னிங்ஸ். அது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே கூட்டணிக்கு போயிட்டா இவருக்கு எந்த தேவையும் இல்லை, இளம் வயசு தான். ஆனால் அவங்களுடைய சுயநலத்துக்கு ஆதாயத்துக்கு இவருடைய வரவு பலிகடா ஆக்கப்படும். அதுதான் இப்போ நடக்க போகுது. அடுத்து மூணாவது ஒரு விஷயம், அதிமுக எதுக்கு ஆட்சிக்கு வர துடிக்குதுன்றது தமிழ்நாட்டில் குழந்தைங்களுக்கு கூட தெரியும். அந்த கூட்டணியில் போய் ஆட்சியில் துணை முதல்வர் பதவி வாங்கினா கூட பின்னாடி அஞ்சு வருஷம் கழித்து பலவிதமான ஊழல் குற்றச்சாட்டுலையும் சேர்த்துலையும் சிக்கி இவருடைய இமேஜ் காலியாயிரும். அதுக்கப்புறம் இவர் அரசியல் வாழ்க்கையே போயிடும். அதனால் எந்த விதத்துலையுமே இது ஒரு நல்ல ஒரு ராஜதந்திர நிகழ்வாக சொல்லவே முடியாது. சரி, அதிமுகவை முன்னிறுத்தி ஆட்சி கொண்டு வர பாஜக ஏன் இப்படி துடிக்குதுன்னு கேட்குறீங்களா? அதிமுக இப்போ தனியான ஒரு கட்சியே கிடையாது. அது சங்க பரிவாரத்தில் ஒன்றாயிடுச்சு. அதனுடைய பொதுச் செயலர் எடப்பாடியிலேருந்து முக்கியமான ரெண்டாம் கட்ட தலைவர் அனைவருமே வழக்குகள் அவங்க மேலே ஃபைல் டெல்லியில் ரெடியாக இருக்குது. அதனால் பாஜக முழுக்க முழுக்க அதிமுக கட்டுப்படுத்துது. பொம்மை மாதிரி வச்சு திருப்பி விளையாடுறாங்க. அதிமுக ஆட்சிக்கு வர்றது பாஜக நேரடி ஆட்சிக்கு வர்றதும் ஒன்றே தான். ரிமோட் கண்ட்ரோல் ஆட்சி தான் நடக்கும். அது மாற்று கருத்தையே கிடையாது. அது இல்லாமல் கூட இருக்கிற கட்சி காலி பண்ணிடுவாங்க தெரியும். விஜய் வந்து அப்படி நிர்பந்தத்துக்கு தான் போகிறாருன்னு நினைக்கிறேன். ஜோதிடப்படி அவர் கிரக சூழ்நிலைகள் இவர் தவறான முடிவு தான் எடுப்பார்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ரெண்டாவது வந்து முயற்சி யாருதுன்னா, காங்கிரஸில் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமான ஒருவர், அதிகாரத்தில் இருப்பவர். அவருக்கு என்னன்னா கேரளாவில் முதலமைச்சர் ஆகணுமா. அடுத்து வர தேர்தலில் கேரளாவில் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் கனவுல இருக்கிறாராம். அதுக்கு ஏன் விஜய் தேர்ந்தெடுக்கிறாருன்னா, கேரளாவில் விஜய்க்கு நல்ல செல்வாக்கு இருக்கும் பலமாக. இங்கே தமிழ்நாட்டில் இந்த கூட்டணி அமைஞ்சா கேரளாவில் ஆட்சி அமைக்க வாய்ப்பு உண்டு. இந்த கணக்கு போட்டு தான் வேணுகோபால் அவர்கள் விஜய்கிட்ட ரொம்ப நாளாக நெருக்கமாக இப்போ கரூர் கூட வந்து பேசிட்டு போய் ராகுல் காந்தியும் பேச வச்சார். விஜய் விஜய் காங்கிரஸ் கூட்டணிக்கு அவர் தான் ரொம்ப ஆர்வமாக துடிப்பாக இருக்கிறாரு. அவருக்கும் காரணம் விஜயோடைய பலத்தை தன்னுடைய சுயநலத்தை யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து தமிழ்நாட்டில் மதசார்பற்ற கூட்டணி உடைஞ்சாலும் பரவாயில்ல, ஆல் இந்தியா கூட்டணி உடைஞ்சாலும் பரவாயில்ல, அவருக்கு முதலமைச்சர் ஆகணும் கேரளாவில். அதனால் அவர் ஒரு விளையாட்டு விளையாண்டுக்கிறார். மொத்தத்தில் விஜய் அவரும் யூஸ் பண்ண பார்க்குறாரு. இதுக்கு முன்னாடியே சீமான் அவர்கள் வந்து தம்பி அரசியலுக்கு வரணும், வந்து கூட்டணி நான் தம்பி கூட வைப்பேன், அப்படி வச்சேன்னா துணை முதல்வர் பதவி விஜய்க்கு தரேன், நான் முதலமைச்சர் கனவு கண்டிருந்தார். ஆனால் அவருடைய ஆசையில் மண் விழுந்து போய் இப்போ அவர் விஜய் தின்னு கண்ணாமண்ணான்னு திட்டினுக்கிறாரு. அவருக்கும் எதிர்பார்ப்பு விஜய் தன் கூட சேருவார் இருந்தது. இப்படி தமிழ்நாட்டில் பல பேரும் பலவிதமாக தன்னுடைய சுயநல கணக்குக்கு ஆதாயத்துக்கு இந்த ஒரு திட்டம் போட்டு ஒரு காய் நகர்த்தி பல விதமாக முயற்சிகள் பண்ணுறாங்க, பல விதமான நிர்பந்தங்கள் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதில் விஜய் சிக்குவாரா இல்லை தன் விருப்பப்படி அரசியல் செய்ய அவர் அனுமதிப்பாங்களான்றது பெரிய கேள்வியாக இருக்குது. அந்த காலத்தில் அண்ணாதுரை சொன்னார் எம்ஜிஆரை பார்த்து, ஒரு மரத்தில் ஒரு ப கனி பழுத்து தொங்கி கொண்டிருந்தது, அது மனம் வீசி கொண்டிருந்தது, யாருக்கு கிடைக்கும் என்று எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அது நல்ல வேளையா என் மடியிலே விழுந்தது, எடுத்து என் இதயத்தில் வைத்து கொண்டேன், அதுதான் என் இதயக்கனின்னு சொன்னார் இல்லையா? அந்த இதயக்கனி படத்தில் கூட அந்த வசனம் வரும் பாருங்க. ஆனால் இப்போ வந்து மரத்துலேருந்து துரட்டி போட்டு ஆள் ஆளுக்கு பிச்சுன்னு போகிறது தான் பார்க்குறாங்க. ஒரு இப்போ பழைய அரசியலில் பழம் தின்னு கொட்டை போட்ட ராஜதந்திரிங்கெல்லாம் புதுசாக வந்து யாரையும் அவ்வளோ சீக்கிரம் வர விட மாட்டாங்க. பல விதமான பூச்சாண்டி காட்டுறாங்க. அதிமுக காட்டினாங்க பார்த்தியா, திமுக பூச்சாண்டி. இந்த மாதிரி திமுக திருப்பி ஆட்சிக்கு வந்தால் விஜய் அவர்கள் அவ்வளோதான் சொன்னாங்க. இது யாரும் நம்புவாங்களா? மிகப்பெரிய மக்கள் சக்தி உள்ள ஒரு நடிகர் அவர். இப்போ சீமான் கூட பத்து வருஷமாக திமுகவையும் கருணாநிதியும் பெரியாரையும் தரக்குறைவாக பேசுகிறாரு. அவர் தூக்கி கொண்டு போய் தூக்கிலியாக போட்டாங்க. அதனால் இதெல்லாம் சும்மா பூச்சாண்டி காட்டுறது. ரெண்டாவது வந்து சின்ன சின்ன சலப்புகளை சலசலப்புக்கெல்லாம் பயந்து அரசியல் பண்ண முடியுமா? அது ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? இது பிஜேபி வந்து இந்த கரூர் விஷயத்தை பூச்சாண்டி காட்டினிக்கிறாங்க. அது எடப்பாடி அவர்களுக்கு இப்போ விஜய் வந்தால் போதுன்னு, ஏன்னா அவர் முதலமைச்சர் ஆகணும், அதுக்காக தான் அவர் வந்து கொடி பறக்குதுன்னு கத்துறாரு, பிள்ளையார் சொல்லி போட்டன்றாரு. யார் யாராவது பயன்படுத்திப்பாங்களா, அவர் இருப்பபடி அரசியல் செய்ய விடுவாங்களான்றது பெரிய கொஸ்டின். சரி, காலம்தான் பதில் சொல்லணும். என்ன நடக்குது பார்ப்போம். சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம aracialambiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பதிவு உங்களுக்கு தினந்தோறும் சேரும். சரி, நன்றி, வணக்கம்.